Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் முட்டைக்கோஸ் சிக்கனை வச்சு டேஸ்டியான சைட் டிஷ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முழுசாக ஒரு முட்டைக்கோஸை நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்னதாக தக்காளி, ஒரு கொத்து கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. போன்லெஸ் சிக்கனை கால் கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கோஸ் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூணு வாட்டி இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே சுண்டி வரும். ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் வந்ததுமே ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.